ச்சே, என்னையா நினைச்சிட்டு இருக்காங்க அந்த வீட்டில் இருக்கிறவங்க? ஆ, ஆளாளுக்கு என்ன அடிச்சு அடிச்சு விளையாடுறாங்க. ஆ, நான் பெத்த பையன் பரதேசி அப்பன்ற மரியாதை இல்லாமல் என்ன அடிக்கிறான். என் அண்ணன் ஒரு அறிவு கெட்டவன், கழுத்தை பிடிச்சி என்னை வீட்டை விட்டு வெளியே தள்ளுறான். எவ்வளவு மதிப்பும் மரியாதையோடையும் இருந்தவன் நான், இப்போ கண்டவனே என்னை கேவலப்படுத்துறானுங்க.
விடுங்க சார், எத்தனை தடவை சார் இதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருப்பீங்க?
யோ, முட்டாள்தனமா பேசாதயா. அசிங்கப்பட்ட எனக்கு தானே தெரியும் அவமானமும் வலியும் வேதனையும். இடியட். வாசல்ல நிற்கிற செக்யூரிட்டி கிண்டல் பண்றான் பாட்டு போட்டு. நைட்டு சாப்பாடு கொடுக்க ஆள் இல்லாம தரையில படுத்து கிடந்தேன் நானு, தெரியுமா உனக்கு? பசிச்ச வயித்தோடு சாப்பிட போனா கழுத்தை பிடிச்சி அந்த கேட்டு பையன் எங்க அண்ணா இருக்கிறானே வெளியே தள்ளுறான். உருப்பிடுவானா அவன்?
சார் சிதம்பரம் சாருமா சார்?
ம், தம்பியாச்சே, இத்தனை வருஷம் கூடவே இருந்திருக்கிறானே, அவன் சொல்றது உண்மையா பொய்யான்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கோன்ற கொஞ்சமாவது பேசிக் சென்ஸ் இருக்குதா என் அண்ணனுக்கு? ஆ? என் பொண்டாட்டி மட்டும் இல்லையா, அந்த வீட்டில் இருக்கிற என் அண்ணன், என் அண்ணன் பையன், அண்ணன் பொண்ணு, அண்ணன் மாப்பிள்ளை, என் பையன், அவன் புள்ள எல்லாரும் முட்டா பயலுங்க. முட்டா பயலுங்க குடும்பம் மொத்தமா அத்தனையும். இதுல அந்த சம்சா இருக்கிறானா அவன் பொண்ணு வேற அட்வைசரா அட்வைஸ். வர ஆத்திரத்துக்கு அந்த வீட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் நிற்க வச்சு டிட்டு சுட்டு கொன்னும் போல வெறி வருது எனக்கு.
சரி சார், அடுத்து என்ன பண்ண போறீங்க? வீட்டை விட்டு வந்துட்டீங்க, உங்க ஒய்ஃபும் உங்களை விட்டு போயிட்டாங்க. இப்படியே பேச்சுலர் வாழ்க்கை வாழ்ந்துருதுன்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
என்ன நாயுடு, ஆ நாக்கு கொஞ்சம் நீள்ற மாதிரி தெரியுது உனக்கு.
இல்ல சார், நடைமுறையா சொன்னேன். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நேத்து ஒரு நாள் டேபிள்ல இருக்கிற சாப்பாட்டையே உங்களால எடுத்து சாப்பிட முடியலன்னு சொல்றீங்க. அப்படி இருக்கும்போது ஒய்ஃப் இல்லாம எப்படி சார் உங்களால வாழ முடியும்?
ஐயய்ய, நீ என்ன நியாயம் வேணா சொல்லு, அந்த முட்டாள் கூட மட்டும் இனிமே வாழ்க்கை நடத்தவே முடியாது என்னால்.
ஏற்கனவே அவள் பெரிய இம்சை, அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவா. இப்போ சின்ன வீடு வேறு வச்சுருக்கேன்னு அவளுக்கு சந்தேகம் வந்துருச்சா, அழுது அழுது என்னை டார்ச்சர் பண்ணி என்னை கொலை பண்ணிட்டு ஆகும்.
என்ன சார் பேசுறீங்க? அந்த வீட்டுக்குள்ள ஒய்ஃப் இருந்தாதான் உங்களுக்கு மரியாதையே. அவங்க இல்லைன்னா அந்த வீட்டுக்குள்ள நீங்க போகவே முடியாதே.
வீடா அது? வீடா சார் அது? ஆ, மொத்தமும் பைத்தியக்கார பைய குடும்பம் அது. அங்கே போகலனா ஒன்றும் குடி முழுகிடாது.
நடராஜ் சார், வீட்டுக்குள்ள போகாட்டி பரவாயில்ல, ஆனா எப்படி உங்க அண்ணனுக்கு உடம்பு சரியாயிடுச்சுன்னு வச்சுக்கீங்க, நீங்க இல்லாத நேரம் பார்த்து ரொம்ப வசதியா போச்சுன்னு சந்தோஷ் மெல்ல மெல்ல நடந்ததெல்லாம் உங்க அண்ணங்கிட்ட சொல்லிட்டா அப்புறம் நீங்க என்ன பண்ணுவீங்க?
அடா ஆமாம் சார்.
சின்ன வீடு வச்சிருக்கேன்ற உண்மை தெரிஞ்சதுக்கே உங்க நிலைமை இப்படி. இன்னும் நீங்க பண்ண தில்லு முள்ளுவெல்லாம் தெரிஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, அந்த வீட்டுக்குள்ள இல்ல, அந்த வீடு இருக்க திசை பக்கம் கூட உங்களால் தலை வச்சு படுக்க முடியாது. அதை நீங்க மறந்துட்டீங்களா?
ச்சே, அதை பற்றி யோசிக்காம விட்டேனே சார் நான்.
உண்மை மட்டும் வெளியில வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நீங்க கெஞ்சி கதறினாலும் ம் உங்க பொண்டாட்டி மட்டும் இல்ல, சொத்துலையும் ஒரு பைசா கூட உங்களுக்கு கிடைக்காது. அது பரவாயில்லையா? அப்புறம் உங்களுக்கு நடு தெருதான். நீங்க கண்ட கனவெல்லாம் புட்டுக்கும் சார்.
ஆமா சார், உங்களுக்கு விருப்பம் இருந்தாலும் இல்லாட்டியும் நீங்க அந்த வீட்டுக்குள்ள நுழையணும்னா அதுக்கு ஒரே கீ சிவகாமி மேடம் மட்டும்தான். நீங்க அதை மிஸ் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கை மட்டும் இல்ல, இந்த நடராஜனே கேள்விக்குறியாயிடுவாரு.
ஆ, நீ எல்லாம் எனக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு என் நிலைமை அவ்வளோ கேவலமாக போயிடுச்சுல்ல. ஐயோயோயோ, இப்படியே போச்சுன்னா நீ இன்னும் கேவலமாலாம் அட்வைஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருவ. இந்த கன்றாவிலேருந்துலாம் நான் தப்பிக்கணும்னா எப்படியாவது நான் அந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சே ஆகணும்.
ஆமா சார், சொத்து வேணும்னா மானரோசம் பார்த்து ஒரு பிரயோஜனம் இல்லை. பேசாம சிவகாமி மேடத்தை பார்த்து அவங்க கையில காலில் விழுந்தாவது எப்படியாவது அந்த வீட்டுக்குள்ள போயிடுங்க. அவங்கள கேடயமா வச்சுதான் நீங்க உங்க வீட்டுக்குள்ளேயே நுழைய முடியும்.
You are correct auditor sir. அந்த முட்டாள் சிவகாமி மூஞ்சியை பார்த்தா தான் அந்த கேட்டு பையன் என்னை வீட்டுக்குள்ளேயே மனசு மாதிரி விடுவான். தனியாக போனேன் அந்த வீட்டுக்குள்ளே எக்காலத்துலேயும் என்னை உள்ள நுழைய அலோவ் பண்ணவே மாட்டான். கரெக்ட் பாயிண்ட் பிடிச்சிங்க ஆடிட்டர் சார்.
சார், நான் யதார்த்தத்தை சொன்னேன் சார்.
ம் சார், நான் போனேன்னா என்கிட்ட பேசுவாளா என் பொண்டாட்டி?
இல்லை அழுது அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணுவாளா, என்ன பண்ணுவானே கெஸ் பண்ண முடியல சார்.
சார், நீங்களே இப்படி சொல்லாமா சார்? இருபத்தஞ்சு வருஷமா நடிச்சு அவங்கள ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. இந்த ஒரு தடவை நடிச்சு உங்களால அவங்கள ஏமாத்த முடியாதா சார்? நடிப்புல உங்களை மிஞ்சறதுக்கு ஆளே கிடையாது சார்.
ம், அப்படிங்கிற அதுவும் சரிதான்யா. நான் லேசா வழியில் சின்னதாக முடங்கினா கூட என் பொண்டாட்டியால் தாங்க முடியாது. அவ எதிர்க்க போய் நின்று அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், அப்படியே எலக்ட்ரிக் அவனில் வச்ச ஐஸ்கிரீம் போல் மெல்ட் ஆயிடுவா. நீ சொன்ன மாதிரி போய் அழுது அவளை கரெக்ட் பண்ண வேண்டிதான். முடியுமான்னு தெரியல.
அப்புறம் ஏன் சார் லேட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உடனே கிளம்புங்க.
ரைட், கிளம்பணும் தான். ஆனால் இப்போவும் கண்ணு முன்னால் தேவி அந்த ராடை பிடிச்சிட்டு வந்தது டென்ஷனை உண்டு பண்ணுதியா. ஆயிட்டு சார், கொஞ்சம் பாட்டில் எடுங்களேன், ஒரு ரெண்டு பேருக்கு அடிச்சுட்டு போயிடுறேன் நான்.
சார் நடராஜ் சார், இந்த மாதிரி விஷயத்துக்கு போகும்போது தண்ணி இன்னும் அடிச்சுட்டு போயிடாதீங்க. ஏற்கனவே உங்க வீட்டுல கொலவெறியில் இருக்காங்கன்னு சொல்றீங்க. தண்ணி அடிச்சுட்டு போனீங்கன்னு வச்சுங்க, கதை கந்தல் தான். போய் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டு வாங்க. அப்புறம் ஈவினிங் பார்ட்டியே வச்சுக்கலாம்.
ம் ம் Ah
All the best sir. Sorry sir, sorry sir. வாழ்த்துக்கள் சார்.
ஐயோ சித்தி, பாத்து சித்தி,
இருடா, மெதுவா தானடா பண்ணிட்டு இருக்கேன்.
பாத்து போடு.
போடுறேன்டா. ஆ,
என்ன இவ ரொம்ப ஹாப்பியாக இருக்காளே,
ஓகேவா?
ஐயோ ஆ சரி.
ம், காட்டு.
கூட கூப்பிட்டா வருவாளா?
எவ்ளோ சிக்கா இருக்கு பாரு.
ம்,
முதல்ல முகத்தை சோகமாக வச்சுக்கலாம்.
நீ எல்லாம் எப்படிதான் தலைமுடி மெயின்டைன் பண்றியோ, சுத்தமா முடியல.
கரெக்டா செய்ய வேண்டியதை செஞ்சா முடி சிக்கு இல்லாம இருக்க போது. நான் தான் இங்க இருக்கேன்ல, இனிமே நான் பாத்துக்கறேன்.
ம்,
என்னவா
அது பாட்டுக்கு இருந்துட்டு போகுது சித்தி, நீ உன் வேலைய பாரு.
எரிச்சலா இருக்குடா.
யார சொல்கிறா?
தேவிமா, நான் பண்ணது
சித்தி பாத்துக்கோ, காக்கா மேல இருக்கிற கோவத்துல நீ பாட்டுக்கு ரெட்டை ஜட போட்டு விட்டுறாத.
ம், ஜட கூட வயசுக்கு தகுந்த மாதிரி தான் போடணும். வயசுக்கு மீறி எது செஞ்சாலும் நல்லாவா இருக்கும்? கேவலமா அசிங்கமா இருக்கும்.
இந்த டைலாகு தேவிக்கு இல்லை, எனக்கு தான் சொல்கிறான். சரி, பொறுத்து போவோம்.
ஆச்சா?
ஆச்சுடா.
ம்
சிவகாமி, கல்யாணம் ஆன நாள்லேருந்து இனி வரைக்கும் நான் தெரிஞ்சோ தெரியாமலையோ இல்லை குடிச்சதாலேயோ எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கலாம். ஏன் இப்போ கூட நான் பண்ணாத ஒரு தப்பை நான் பண்ணதா நீங்களாம் நினச்சிட்டு இருக்கீங்களே, அந்த தப்புக்கும் சேர்த்து இது வரைக்கும் பண்ண தப்புக்கெல்லாம் மொத்தமாக சேர்த்து நான் உங்ககிட்ட மனமாற மன்னிப்பு கேட்டுக்கிறேன். Please forgive me, please.
ம்
தேவிச்செல்லம், கண்ணாடி எடுத்து பாரு,
நான் ரெண்டு பேரும் கண்டுக்கவே மாட்டுறாளுங்க நம்மள, அவ்வளோ திமிரு.
எப்படி இருக்கு?
நான்
நல்லா இருக்கு. Thank you.
Hello, I am Natarajan. காதில் உழுதா இல்லையா?
அச்சச்சோ, மறந்தே போச்சு.
என்ன?
பால் அடுப்புல வச்சேன்டா.
ஓ அப்படியா?
தேவிமா நல்லா இருக்கா?
ம், நல்லா தான் வாரி விட்டுருக்கேன். இனிமே உன்கிட்டே வாரிக்கிறேன்.
ம், சரி வா.
ம்.
தேவிச்செல்லம், ஏதோ கருகுன வாசனை அடிக்கல?
அப்படியா? எனக்கு ஒன்றும் தெரியலையே.
ஆ, ஒருவேளை பால் வாசனையா இருக்குமோ?
ம்?
ஏய், ஒரு லிட்டர் பாலோட சீப்பா போயிட்டானா நான் உங்களுக்கு? அதான் மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன்ல.
சித்தி, இது பால் வாடை இல்ல சித்தி, நீ வேற.
ஏய், ரெண்டு பேரும் அவார்டு வாங்குற அளவுக்கு ரொம்ப ஓவராக தான் நடிக்கிறீங்க. இனஃப், போதும்.
இந்த காக்கா கத்திக்கிட்டே இருக்க, என்ன பண்ணலாம்?
அது கத்துனா கத்திட்டு கிடக்குது, உனக்கு என்னடா, நீ வாடா செல்லம்.
அதானே, நம்ம பாட்டுக்கு போலாம்.
ஏ சிவகாமி, ஒரு நிமிஷம் நான் சொல்றது கொஞ்சம் கேள.
ஆ தேவிமா, உனக்கு பால்ல பூண்டு போடவா இல்ல மஞ்சத்தூள் போடவா?
நான் என்ன சொல்ல
பூண்டு மட்டும் போடு சித்தி.
ஆ ஆ
ஆனா தயவு செஞ்சு கொஞ்சமா போடு, சரியா?
தெய்வமா, நான் என்ன சொல்ல வரேன்றது நீயாவது
ம் சரிடா.
ஆ, சித்தி, அதுல கூடவே சக்கரை போடுவல?
கொஞ்சம் புரி.
ம், சுகர் போடாம இருப்பனா? ஆனா கொஞ்சமா தான் போடுவேன், ஓகேவா?
ஓகே.
எல்லாம் உன் குழந்தைக்காக தான்டா. ம்.
ஏய் ஏய் சிவகாமி, என்ன வெறுப்பேத்துறியா? என்ன வெறுப்பேத்துறியான்ற? இந்த பாரு, ஏதோ போனா போதுன்னு கொஞ்சம் இறங்கி வந்தா இஷ்டத்துக்கு ஆடுற. இது நல்லதுக்கு இல்லை, முட்டாள் மாதிரி பண்ணாத சிவகாமி சொல்லிட்டேன். சிவகாமி, நான் தான் நடந்த தப்புக்கெல்லாம் சாரி சொல்றேன்ல.
ஆ தேவிச்செல்லம், இந்த மாதிரி நேரத்துல சுகர் குறைச்சுக்கிட்டா ரொம்ப நல்லது.
ஆம், அப்போ உப்பு
கண்டிப்பா குறைச்சுக்கணும். அப்பதான் தேவையில்லாத கோவம்லாம் குறையும்.
ஏய் என்னடி என்ன ரெண்டு பேரும் சேர்ந்து Drama போடுறீங்களா?
போச்சு. எதுவுமே சாப்பிட முடியாது போல இருக்கு.
பாத்துடா.
இதை விட பெரிய பெரிய Drama பார்த்தவன் நான். ஆமா,
விடுங்க.
குடு.
ஏதோ போனா போகுதுன்னு சாரி கேட்கலான்னு வந்தா ஓ கோவப்படாதடா.
என்னாச்சுடா?
I am sorry, I am sorry, I am sorry.
ஐயோ, என்ன பண்ணுது?
நான் கோவப்படல, நான் கோவப்படல.
உள்ள போலாமா?
தயவு செஞ்சு நான் என்ன சொல்ல வரேன்றதை மட்டும் கேளுங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் யார் தெரியுமா?
பாத்து பாத்துடா, மெதுவா இடிச்சுக்க போற. மெல்ல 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 பாத்து.
Sivakami, this is the limit சொல்லிட்டேன்.
என்ன
ஏதோ நான் பொறுமையா போறேன்றதுக்காக ரொம்ப ஆடாத, அப்புறம் அவ்வளவுதான், நாசமா போயிடுவேன், ஜாக்கிரதை.
முடியல சித்தி.
பாத்துடா,
நானு சின்ன பொண்ணா பார்த்து தான் நடக்கிறேன்.
மெதுவாடா மெதுவா.
ஏய் என்ன உங்களுக்கெல்லாம் என்ன பார்த்தா கோமாளி மாதிரி தெரியுதா?
ஐயோ
விட்டா கொஞ்சம் விட்டா Drama எக்ஸ்டெண்ட் பண்ண போறீங்க, இடியட்ஸ்.
தேவிமா, காக்கா சத்தம் ரொம்ப அதிகமா இருக்குல்ல?
அத விடு சித்தி, எனக்கு பசிக்குது, பால் ஆத்தி குடுக்கறியா?
ஐயோ, நீ கூட பசிக்குதுன்னு சொல்றியே, எனக்கே ஆச்சரியமா இருக்கு. ஆ, இங்க பார் தேவி செல்லம், பால் மட்டும் கிடையாது, ரெண்டு பிஸ்கெட்டும் கொடுப்பேன், அதையும் சாப்பிடணும், சரியா?
சரி, ரெண்டே ரெண்டு தான். ஓகே.
ஓகே.
ம், I love you சித்தி. சமத்து.
I love you too.
I love you three.
I love you four.
ஏய் சி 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 நிறுத்துங்க, அந்த கன்றாவியை தாங்க முடியல. தெய்வமா,
சரி வா
வா.
பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாது.
சாப்பிடலாம்.
தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க.
மெதுவா மெதுவாடா.
இதுக்கு மேல
ஆ சித்தி, கதவை சாத்திட்டுமா?
ஆ ஆமா, கண்டிப்பா சாத்திடணும், இல்லனா கண்டதும் உள்ள வந்துரும்.
உண்மையிலேயே நடராசன் நிற்கிறாரா இல்லை நம்ம கண்ணுக்கு தான் அப்படி தெரியுதா?
ம்.
என்னங்கடி மூஞ்சி லட்சம் மாதிரி கதவை சாத்திட்டு போறீங்களா? போங்க போங்க, எங்க போயிடுவீங்க? நீயே ஒரு நாள் வருவேடி, என் காலில் வந்து என்னை ஏத்துக்குங்கன்னு கெஞ்சுவே இல்ல. அப்ப நான் போடுறேன் Drama, பெரிய Drama. பட் என்ன, அதை உங்களால தாங்க முடியாது, தாங்கவே முடியாது. ஏய் மீச, என்ன அப்படி பாக்குற? உனக்காவது நான் ஒருத்தங்க நாயா கத்துறது தெரியுதே இல்லை உனக்கும் தெரியலையா? ம், நீ ஏன் பேசுவ? நீயும் தானே இந்த Drama ல அவங்க கூட சேர்ந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் பண்ணிட்டு இருக்கிற. நடத்துங்க நடத்துங்க, உங்க Drama சூப்பரா இருக்கு. ஆனா உங்க Drama க்கு கிளைமேக்ஸ் மட்டும் நான் தான் எழுதுவேன். என்ன பூம் பூம் மாடுக்கு மந்திரி சுட்ட மாதிரி புர்ருன்னு பார்த்துன்னு இருக்கிற? வயசுல பெரியவனா லட்சமா அவங்களுக்கு போய் புத்திமதி சொல்லு. ஆ
ஆ? தொட்டு பேசிட்டு போறாரு. அப்ப நெசந்தேன், அந்த மனுஷன்தான், பிரம்ம இல்லை. நெசந்தேன் நெசந்தேன், அதே ஆளுதான் நெசந்தேன்.
அது எப்படி சார் ஒரு மனுஷன் எதிரில் நின்று பேசிக்கிட்டு இருக்கும்போது அவங்க இல்லாத மாதிரி அவங்களால நடிக்க முடியுது?
திமிரியா திமிரு, வேற என்ன சொல்றது, திமிரு. குளிர் விட்டு போச்சு அவளுக்கு. கோபம் வரும்போதெல்லாம் திட்டுவேனே தவிர அடிச்சு எனக்கு பழக்கம் இல்லை. அப்பப்போ ரெண்டு தட்டு தட்டிருந்தேன்னா ஆட்டோமேட்டிக்காக என் மேலே ஒரு மரியாதையும் பயமும் இருந்திருக்கும். நான் டீசெண்டாக நடந்துக்கிட்டேன்ல, அதான் அவளுக்கு எகத்தளமாக போச்சு.
சிவகாமி மேடத்துக்கு கோவமே வராது சார். அவங்களா இப்படி நடந்துக்கிட்டாங்க. உங்க நிலைமையை நினைச்சா ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
ஆமா நாயுடு, கோவத்தில் ரெண்டு மூணு வார்த்தை திட்டிருக்கலாம், ஏன் என்ன கேவலமாக கூட பேசியிருக்கலாம், அதெல்லாம் நான் பொறுத்துக்கிட்டு இருப்பேன். ஆனால் குத்துக்கல்லு மாதிரி ஒரு மனுஷன் அங்கே போய் நிற்கிறேன், நான் வந்ததே கண்டுக்காம ஏதோ காக்கா குருவி வந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாங்கன்னா எனக்கு எப்படி கடந்து வயிறெல்லாம் எரிஞ்சிருக்கும். இது கூட பரவாயில்லையா? அந்த கதிருக்கு தாய் மாமன் ஒருத்தருக்கான எண்ணெய் சட்டிக்கு மீச ஓட்டி விட்ட மாதிரி கருப்பா ஒருத்தன், அவன்லாம் ஜாடமாடியா பேசுறான் நாயுடு.
ச்சே, இது பெரிய அவமானம் சார். அவன்லாம் உங்களை கிண்டல் பண்ற மாதிரி ஆயிப்போச்சே.
இதே பழைய நட்ராஜனா இருந்தா என் முன்னால நின்று பேசவே அவன் பயப்படுவான். இப்ப என்னடான்னா தேவி கூட சேர்ந்துக்கிட்டு அவனும் Drama போடுறான். வந்த கோவத்துல சிவகாமியா நாலு சாத்து சாத்திலாமான்னு கூட நினைச்சேன்.
உங்களுக்கு கோபம் வந்தா கட்டுப்படுத்தவே முடியாது சார்.
கரெக்டு தான், பட் கோவப்பட்டு என்ன பிரயோஜனம்? அங்க தேவி இருக்காளே, நான் கோவப்பட்டா அவ என்ன விட கோவப்படுவா, அவ்வளோ கோவக்காரியாவோ. வயசுல பெரியவனாச்சே சித்தப்பனாச்சேன்ற மரியாதை கூட இல்லாம கழுத்தை பிடிச்சி தள்ளாத குறையா என்ன துரத்தினதானாவோ. அவ எதிர்க்க கோவப்பட்டா ஏதாவது பதிலுக்கு பண்ணிட்டா எனக்கு இல்லையே அசிங்கமா போயிடும். அதனாலதான் பொறுத்துக்கிட்டேன். இன்னைக்கு அந்த தேவி புண்ணியத்துல சிவகாமி பொழைச்சிக்கிட்டா, அதான் உண்மை.
நடந்ததை பத்தி பேசாம நடக்க போறதை பத்தி பேசுவோம் சார். ஏமி மாதி
ஆ, பார்த்தா தெரியல, காப்பி.
அடங்கொய்யால.
யோ நாயுடு, என்னையா இது? உலகத்துல இருக்கிற அத்தனை பொம்பளைங்களும் எனக்கு எதிராக திரும்பிட்டாங்களா?
அது ஒண்ணும் இல்லை சார், என் ஒய்ஃபு எப்பவுமே இப்படிதான். எனக்கு காஃபி கொடுத்தா கூட இப்படிதான் கொடுப்பா.
ஏய், சும்மா சமாளிக்காத. எனக்கு காமன் சென்ஸ் இருக்கு. இதுக்கு அர்த்தம் என்னன்னு எனக்கு நல்லாவே புரியும். இரு.
யோ என்ன இது, காஃபியில் சர்க்கரையே இல்லை.
ஒரு நிமிஷம் சார். லக்ஷ்மி, சுகர் காவாலி.
சுகர் లేదు, உப்பு இచ్చేను. உப்பு போட்டு குடிச்சாலாது ஏதாச்சும் நன்றி இருக்கான்னு பாப்போம்.
ஆஹா சார், அது வந்து
ஏ இதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது. நீ முதல்ல என்னை கொண்டு போய் ஹோட்டலில் ட்ராப் பண்ணு. அடுத்து நாம் என்ன பண்ண போகிறோன்றதை அங்கே உட்காந்து பிளான் பண்ணுறேன்.
சரிங்க சார், போலாம்.
వెళ్ళండి, అన్నయ్య గారు కుటుంబத்துக்கே எல்லா ద్రోగവും చెయ్యండి. బాగా థింక్ చేయండి. రూమ్ల కూచి కూచి తాగి పాపం చేయండి.
அது ஒன்றும் இல்லை சார், மத்தியானம் என்ன சமைக்கலான்னு என்கிட்ட கேட்குறேன் சார்.
சி வாய முடியா, எனக்கு தெலுங்குல பேச தான் வராது. ஆனால் யாராவது தெலுங்குல பேசுனாங்களா என்ன பேசுகிறாங்கன்றது கரெக்டாக புரியும். ராங் டிரான்ஸ்லேஷன் பண்ணி இரிட்டேட் பண்ணாத. கிளம்பு வா.
சரி சார்.
எங்கே இந்தியா பிடிச்ச எப்படி ஒரு பொண்டாட்டிய?
என் அத்தை பொண்ணு சார். பார்த்து சார்.
அப்பா
சார், திரும்ப திரும்ப சொல்றேன்னு கோச்சுக்காதீங்க. நீங்க அந்த வீட்டுக்குள்ள இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு மரியாதை. இப்ப பாருங்க, அந்த மீசக்காரன் கூட உங்களை மதிக்க மாட்டான்னு சொல்றீங்க. நீங்க இப்படியே வெளியே சுத்திக்கிட்டு இருந்தா உங்க திட்டமெல்லாம் பாழாயிடும் சார்.
நான் என்ன அந்த வீட்டுக்குள்ளே போக மாட்டேன்னு நான் சொல்கிறேன் நாயுடு? அந்த கிழவன் தான் என்ன உள்ள விட மாட்டேன்னு அடம்பிடிக்கிறானே.
வேற வழியே இல்லை சார். நீங்க அந்த வீட்டுக்குள்ள போறதுக்கான ஒரே சாவி சிவகாமி மேடம் மட்டும்தான். எனக்கு புரியுது, அவங்க உங்களை அவமானப்படுத்தி இருக்காங்க. ஆனா உங்களுக்கு வேற வழி இல்லை சார். சரி, ஒரு தடவை போனீங்க, அவங்க உங்களை மதிக்கல, அதுக்காக அதை அப்படியே விட்டுற முடியுமா? மறுபடியும் மறுபடியும் முயற்சி பண்ணா வரமாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க சார். பொம்பளைங்க எல்லாருமே இந்த விஷயத்துல ஒரே மாதிரி தான் சார்.
அதுக்காக அவ உச்சாணி கொம்பு மேலே போய் உக்காந்துக்குவா, நான் அவ காலில் விழுந்து கெஞ்சணுமா?
பொண்டாட்டி காலில் விழுந்தா என்ன தப்புன்னு கேக்குறேன். செம்ம கடுப்பா இருக்காளே.
அதெல்லாம் என்னால் முடியாது நாயுடு. அவருடைய தகுதிக்கு நான் இவ்வளோ பொறுமையாக போய் அவகிட்ட நின்று கெஞ்சினதே ரொம்ப அதிகம். சொடுக்கு போட்டா வந்து என்ன வேலைன்னு கேட்டு வேலையை செஞ்சுட்டு போகிற வேலைக்காரி மாதிரி ஆவோ. அவ தகுதிக்கு இதெல்லாமே ரொம்ப ஓவர். இந்த ஐடியாலாம் சிலாது. அந்த வீட்டுக்குள்ள எப்படி நுழையணுன்றதை நான் பார்த்துக்கிறேன்.
தப்பு பண்றீங்க சார். மேடம் இல்லாம அந்த வீட்டுக்குள்ள உங்களால் எப்படி சார் போக முடியும்?
ம் யோசிக்க வேண்டிய விஷயம். பட்டு என் அண்ணன் ஒரு சென்டிமெண்டல் இடியட்டா, அவனை மடக்கிறதுக்கு ஏதாவது ஒரு Drama போட்டு தான் செய்யணும். இதை நான் ஒருவேளை சாப்பிடலனாலே என் அண்ணனுக்கு பொறுக்காதியா.
அப்படியே பொங்கி தீத்துருவான். இப்போ ரொம்ப நேரமாக நான் வீட்டு பக்கமே போகலையா, நான் கொலை பண்ணியிருந்தா கூட அவன் என்னை மன்னிச்சிடுவான். அந்த அளவுக்கு இடியட் அவன். ம், பக்காவாக ஏதாவது பிளான் போடுறேன். நாயுடு, எனக்கு பயங்கரமாக தலைவலிக்குது. ஹோட்டல் ரூமுக்கு போயிட்டு ஏசியை போட்டு கொஞ்ச நேரம் தூங்கினாதான் நான் மனுஷனாவே ஆவேன். வண்டியை ஸ்டார்ட் பண்ணு.
Okay sir.
டேய், சைட் ஸ்டாண்ட் எடுறா.
ஆ, நீங்க உட்காருங்க சார்.
அப்பா,
దొంగ నా కొడుకా.
தொங்கன கொடுகா. ஏயா நாயுடு, தொங்கனா கொடுக்கானா என்ன அர்த்தம்?
சார் சார் அது திட்டுற வார்த்தையாச்சே சார். திருட்டு பையன் மவனேன்னு அர்த்தம்.
ஓ, எல்லாம் என் நேரம் ஐயா.
ஏன் சார்?
பார்த்துக்கிறேன், போ போ.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.